namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மனக்கசப்புகள் நீங்கி எல்லோரும் ஒன்றாக இணைந்து, அது வாழ்க்கையிலையும் சரி குடும்பத்திலையும் சரி, அதாவது ஒத்த கருத்துடையவர்களாக இருக்கணும், ஒன்றுபட்டு போகணும், அதுதான் நல்லா இருக்கும் எல்லாத்துக்குமே. அந்த வகையில் பார்க்கும்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் யார் தலைமையில் வரணுங்கிறத தொண்டர்கள் கூடி முடிவெடுத்து அதன் மூலியமாக ஒருத்தர் தலைமைக்கு வரணும்னு சொல்லி டிடிவி தினகரன் அவர்கள் சொல்கிறாங்க. அதிமுகவில் உள்ளவங்கள்ட்ட நம்ம கருத்து கேட்கும்போது அவர் தான் தனி கட்சின்னு போயிட்டாரப்பா, அவர் எதுக்குப்பா சொல்லணும், இதே ஓபிஎஸ் சொல்லலாம், அம்மையார் சசிகலா சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர்கள் ஒன்றாக இணைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா அதுலேயும் பல சிக்கல்கள் இருக்குது. சிக்கல்களின் உச்சமாக அதிமுக தொண்டர்களிடத்திலே பல்வேறு கருத்துக்கள் நிலவுகிறது. என்ன நிலவுகிறதுனா, edappadi palanisamy அவர் மூஞ்சியை பாரு, அவர் சிரிச்சா நல்லாவா இருக்குது, அவர் நட்சத்திர தலைவரா அப்படின்னு ஒரு விமர்சனம். அவரால் 10 தோல்வி பழனிசாமி அப்படி ஒரு விமர்சனம். இன்னொரு பக்கம் அம்மையார் சசிகலா கொலைகாரி வேலைக்காரி அப்படி ஒரு விமர்சனம். ஒரு பக்கம் ஓபிஎஸ்க்கு என்ன விமர்சனம், அவர் பாஜகவோட கூட்டணி சேர்ந்தார், வழக்கு போட்டார், நீதிமன்றம் போனார் அப்படின்னு. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு யார் தான் தலைமையேற்கக்கூடியது, யார் தலைமையேற்றால் நன்றாக இருக்கும்? அப்போ இந்த மாதிரியான விவாதங்கள் போய்கொண்டே இருந்தால் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வளர்ச்சி இல்லை, வீழ்ச்சி தான், அழிவு தான் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லக்கூடிய தகவல். நீங்கள் யார் யார் இருந்தாலும் குறை சொல்றீங்க. டிடிவி தினகரன் வேண்டாம், ஓபிஎஸ் வேண்டாம், இபிஎஸ் வேண்டாம், அம்மையார் சசிகலா வேண்டாம். அப்போ யார் வேணும்? அப்போ அவங்க எல்லாம் ஒன்றா உட்கார்ந்து பேசி ஒரு முடிவெடுத்து ஒருத்தரை தேர்வு பண்ணணும். இந்த நிலை, இந்த விவாதங்கள் தொடர்வது என்பது ஒரு நாட்டுக்கு ஆபத்தானது. ஏன்னா உள்கட்டமைப்பு இருக்கக்கூடிய, கீழ்கட்டமைப்பு இருக்கக்கூடிய ஒரே கட்சி அது வந்து அதிமுக தான். திமுகவில் கூட உள்கட்டமைப்பு கீழ்கட்டமைப்புலாம் இல்லாமல் போயிருச்சு. இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, ஒன்றிய செயலர்கள், மாவட்ட செயலர்கள், அமைச்சர்கள் தான் சம்பாதிப்பாங்க. மக்களுடைய வரி பணத்தை அவர்கள் தான் குவித்து கொண்டிருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர்களோ கீழ்நிலை பிரதிநிதிகளோ யாரும் சம்பாதிக்க முடியாத நிலைமை இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் விவாதங்களை அடுக்கிக் கொண்டே போகிறார்கள். edappadi palanisamy வேண்டாங்க ஒரு தரப்பு, இன்னொரு தரப்பு அம்மையார் சசிகலா வேண்டாங்க. அவங்க சொல்லக்கூடிய காரணம் 30 வருஷம் இருந்தாங்க, சம்பாரிச்சாங்க, அவங்க கையை எடுத்து செலவு பண்ணலை. உண்மைதான், அவங்க செலவு பண்ண மாட்டாங்க. ஓபிஎஸும் சரி, டிடிவியும் சரி, அம்மையார் சசிகலாவும் சரி. edappadi palanisamy இன்றைக்கி கட்சியை கைப்பற்றி வச்சிருக்காருன்னா பொதுக்குழு, செயற்குழு, மாவட்ட உறுப்பினர், ஒன்றிய செயலர் எல்லாத்துக்கும் பணத்தை பண்ணுறாங்க. அது யாருடைய பணம்? மக்களுடைய வரி பணத்தை சம்பாரிச்சிருக்காங்க, அதை எடுத்து செலவு பண்ணுறாங்க. அதே போல் இவங்களும் அம்மையார் சசிகலா அவர்களும் ஜெயிலேருந்து வந்தாங்கல்ல, ஒரு 100 பொதுக்குழு உறுப்பினராக தூக்கி இருக்கணும். தன்னால் கட்சி நம்ம கைக்கு வரணும், எல்லாம் பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு அவங்க யதார்த்தமாக இருந்தாங்களா, அல்லது நம்ம பணம் எடுத்து செலவு பண்ண வேண்டியதில்லை, எல்லாரும் பிரிஞ்சிருக்காங்க, நம்மளை தேடி வரட்டும் அப்படிங்கிற நிலைமையில இருக்கணும். அது ஒருபோதும் சாத்தியம் இல்லை. அதாவது யாரும் இருக்குமிடம் இருந்து விட்டால் எல்லாம் சமிக்குமே அப்படிங்கிற ஒரு பாட்டு உண்டு. என்ன கருடா சவிக்கமான ஒரு பாட்டு உண்டு, எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் அம்மையார் சசிகலா அவர்கள் அம்மையார் ஜெயலலிதா அவருடைய கழுத்தில் உட்கார்ந்திருந்தாங்க, பரமசிவன் கழுத்தில் இருக்கும் பாம்பு போல. ஆனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இப்பொழுது இல்லை. அம்மையார் சசிகலாவால் தனிப்பட்ட முறையில் எதுவும் செய்ய முடியல. டிடிவி தினகரன் தனி கட்சி, திவார் வந்து ஒரு ரவுண்டு அரசியல் நடத்திட்டு அவர் ஒதுங்கிட்டார் அண்ணா திராவிட கழகம்னு சொல்லி.
இன்றைக்கி அவங்க பையனை தான் கட்சிக்குள்ளே பொறுப்பில் கொண்டு வரணும்னு நினைக்கிறார் தவிர அம்மையார் சசிகலாவை கட்சிக்குள்ளே கொண்டு வரணுங்கிற எண்ணம் அவருக்கு துளி அளவும் கிடையாது. அப்படி இருந்திருக்கும் பட்சத்தில் ஒரு 10 மாவட்ட செயலருக்கு ஒரு 50 கோடி 100 கோடி பணத்தை கொடுத்து இது பண்ணியிருக்கலாம். ஏன்னா திவாகர்ட்டெல்லாம் பணம் இல்லாமல் இல்லை, ஏகப்பட்ட பணம், வைரங்கள், நகைகள், வைடூரியங்கள் என்ன நிறைய சேர்த்து வச்சுருக்காங்க, சொத்து சேர்த்து வச்சுருக்காங்க. அவருடைய பாஸ்கரன் முத கொண்டு, டிடிவி தினகரன் முத கொண்டு அவங்களுடைய வகைரா எல்லாருமே 10,000 கோடி 20,000 கோடிக்கு அதிபதியாக இருக்கிறார்கள். ஆனால் செலவு செஞ்சு கட்சியை கைப்பற்றணுங்கிற எண்ணம் அவர்களுக்கு கிடையவே கிடையாது. மக்களுடைய வரி பணத்திலிருந்து சம்பாரிச்சாங்க, அவங்க சுகபோகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அம்மையார் சசிகலா அவர்களை கைவிட்டு விட்டார்கள். பாஸ்கர் முதற்கொண்டு, திவாகர் முதற்கொண்டு, டிடிவி தினகரன் முதற்கொண்டு கைவிட்டு விட்டார்கள். அப்படியானால் அம்மையார் சசிகலாவுக்கு எந்த வகையிலாவது இழப்பா? கிடையாது. ஏன்னா அவங்க வந்து கொடநாடு சம்பந்தப்பட்டதை மீட்டுட்டாங்க, பல ஆயிரம் கோடி சொத்துக்களை மீட்டுட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. பிரச்சனை யாருக்கு? மக்களுக்கு. ஏன் பிரச்சனை மக்களுக்கு? ஒரு எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக எதிர்க்கட்சியாக இல்லாமல் வலுவிழந்து போயிருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா edappadi palanisamy நடவடிக்கை எடுக்கவில்லை. எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை? நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மாவட்ட செயலாளர்கள் பல பேர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள்ட்ட 5 கோடி ரூபா பணம் வாங்கியிருக்காங்க. ஒன்றிய செயலாளர்கள் 20 லட்சம் வாங்கியிருக்காங்க. இந்த மாவட்ட செயலருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் 2% கமிஷன் வருது. ஒன்றிய செயலருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் 2% கமிஷன் வருது. அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது மாவட்ட செயலருக்கு 2% கமிஷனு, என்ன மற்ற இதர சலுகைகள்லாம் பயன்படுத்துவார். அதே போல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கும் பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அதிமுக ஒன்றிய செயலர்கள், மாவட்ட செயலர்கள் தேர்தலுக்கு தேர்தல் 5 கோடி, தேர்தலுக்கு தேர்தல் 20 லட்சம், மாவட்ட செயலர் 5 கோடி, ஒன்றிய செயலர் 20 லட்சம், 2% கமிஷன் மாவட்ட செயலருக்கு, ஒன்றிய செயலருக்கு 2% கமிஷன். யார்? அதிமுக ஒன்றிய செயலர். இப்படி நிலைமை போகிறதுனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூடிய மாவட்ட ஒன்றிய செயலருக்கு நல்ல கொழுத்த பணமாக இருக்கிறது. கீழ்நிலை நிர்வாகிகளுக்கு, கீழ்மட்ட தொண்டர்களுக்கு ஒன்றுமே கிடையாது. அப்போ ஒரு கட்டத்தில் மக்கள் என்ன நினைக்கிறாங்க? அட போங்கப்பா, அந்த அம்மாவும் ஜெயலலிதா அம்மாவும் செத்து போச்சு, இனிமேல் யாருக்காக வேண்டிய அந்த சின்னத்தை நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற லெவலுக்கு போயிட்டாங்க. நம்ம ஏற்கனவே சொல்கிறோம், SP Velumani, Sengottaiyan, C Vijayabaskar, CV Shanmugam, KP Munusamy, Ammaiyar Sasikala, OPS, ஒரு 5-6 பேர் நீங்கள் உட்காந்து 5 நிமிஷம் பேசுனீங்கன்னா அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2026 தோராயமாக ஒரு 220 தொகுதியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனை வந்து இணக்கமாக சேர விடாமல் தடுப்பது யார்? தடுப்பது edappadi palanisamy தடுக்கிறாரா, அல்லது வந்து பாஜக இனிமேல் தடுக்கிறதுக்கு உண்டான வேலை இருக்கா? அவங்க அங்கே ஏற்கனவே தொங்கு நிலைமையில் இருக்காங்க. அவங்க இனிமேல் வந்து மாநில கட்சிக்குள்ளே தலையீடு இருக்காது. ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒருங்கிணைந்து ஒத்த கருத்தோட கொஞ்சம் விட்டு கொடுத்து நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரலாம் அப்படிங்கிறது தான் நம்ம கருத்தாக இருக்குது. என்ன செய்ய போகிறாங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.